வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா பன் மசாலா ஆம்லேட் செய்ய போகிறோம். பன் வச்சு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, ரெண்டு பன் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஒரு ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தேவையான அளவு. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ரெண்டு மிளகா மிளகா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு வத்தல் தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பன் மசாலா ஆம்லேட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பண்ணை வந்து கட் பண்ணி வச்சாச்சு பாதியாக. அடுத்தது இங்கே வந்து ரெண்டு முட்டையை வந்து உடச்சி வச்சுருக்கோம். இதை அப்படியே இந்த நம்ம பவுலில் வந்து ஊற்றிடலாம்.
என் மூச்சு தேடுதே.
ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணுவோம். கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். பண்ணிட்டு அடுத்து தக்காளி, அப்புறம் மிளகாய், மஞ்சத்தூள் தேவையான அளவு, சால்ட் தேவையான அளவு, எல்லாத்தையும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி தோசை போட்டு அப்படியே பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது பன்னையும் கட் பண்ணியாச்சு. வாங்க எப்படி ஃப்ரை பண்ணலாங்கிறத பார்ப்போம். இந்த பண்ணியாச்சு. இப்போ வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றலாம். ஊற்றிக்கோங்களா? இந்த மசாலாவை எடுத்து பேனில் ஊற்ற வேண்டியதான்.
விடிந்தாலும் வானம் கூச வேண்டும், மடி மீது சாய்ந்து கதை பேச வேண்டும்.
வச்சு இனி இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பன் இருக்குல்ல, அந்த பண்ணை அப்படியே ஊற்ற வேண்டியதான்.
வீச வேண்டும். முழு நேரம் உன் வாசம் வேண்டும்.
இன்பம் எதுவரை நாம் போவோம் அதுவரை
பன் மசாலா ஆம்லேட் ரெடி ஆகிட்டுருக்கு. பாருங்கள் மக்களே, சூப்பராக இருக்குது, வெந்துட்டுருக்கு. மேலே கொஞ்சம் மேலோட்டமாக கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க, இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், செம்ம வாசமாக இருக்கும்.
நாளே என்னாலும் என் ஜீவன்
செஞ்சு பாருங்கள். சூப்பரான பன் மசாலா ரெடி ஆயிட்டு பாருங்கள். பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.